சாம்பார் வெண்டைக்காய் பொரியல் வந்து சாப்பிட்டேன். ஆமா, விரதம்ல, காலையிலேருந்து சாப்பிடல. நல்லா சாப்பிட்டியா? 100 லைக்கு தொட்டுறலாம் உனக்கு. அதான்டா நடக்குதுங்க. ஜெய் ப்ரோ தான் நினைக்கிறேன். என்ன மாயாஜாலம் பண்ணிட்டு இருக்காரு நந்துக்குட்டி. 66 லைக் அக்கா. தங்கம். பா, எவ்வளோ ஸ்பீடில் தள்ளுது என் புள்ள. ஓம் தூம் ஜம் ஜம் ஜகா. நல்லா சாப்பிட்டேன் நீ. Very good. விரதம் இருந்தீங்கல்ல? அம்மா. அக்கா 68. அட 70டா எனக்கு. நீ என்ன 68ல இருக்கிற? பொங்கலோ பொங்கல். ஐயோ, புல்லரிக்குதே. இன்னும் அவன் பார்க்குற வேலையில. சரி, சைக்கிளாவது தள்ளி உள்ள போடுறேன். லைக் வந்துட்டு இருக்கு. இதோ வரேன் வரேன், எங்கேயும் போல. ஒன்றியம் ட்ரீம் நோ கிரீம் ஸ்வாக. என்னடா போடுற? ஐயோ, நான் எங்கேயும் போகல. என்ன லைக்கு ஸ்டாப் ஆயிடுச்சியா? இந்த வாசல்ல கிடக்குற சைக்கிள் எடுத்து இதுங்களை போட்டுக்கிறேன். என்ன, அவ குட்டி சைக்கிள் ஏதாவது தூக்கிட்டு போயிடுவாங்க. இந்த வந்துடுறேன், ரெண்டே நிமிஷம்.
உங்க சைக்கிள் எடுத்தா பத்தாது, எல்லா சைக்கிளும் எடுத்து வச்சிருக்கான். என்ன அப்படியே நின்றுடுச்சு? ஏன் நின்றுடுச்சு லைக்கு? ஏன் லைக்கு நின்றுடுச்சு? போட்டுட்டே இருங்க, இந்த வந்துடுறேன். சின்ன தம்பியோட வண்டி வந்துருச்சு, பெரிய தம்பி வண்டி எடுத்துட்டு வரேன். லைக்கு 75 இருக்கு. ஆமா ஆமா. Jai bro, Jai bro. 100 like target. எப்படி அப்படியே உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது குணா ப்ரோ, இல்ல எப்படி வருதுன்னு. ராஜா ப்ரோ டியூட்டி. ஆமா ஆமா.